அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்வேன். இன்றைக்கும் அநேகர் அப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட நிலைமை என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன். அந்த வாழ்க்கையை குறித்த கவலை, பயம் நம்மை சூழ்ந்து கொள்கிற போது ஆண்டவரே என்னை கைவிட்டு விட்டீரே என்று நாம் புலம்புகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நம்பிக்கை இல்லாத நிலைமையில் இருந்த உன்னை, இனி வாழ்வே இல்லை என்ற இடத்தில் இருந்த உன்னை நான் தெரிந்து கொண்டேன் அல்லவா? எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? இனியும் ஏந்துவேன், சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன். அதுதான் ஆண்டவர் உங்களுக்காக சொல்லுகிற வார்த்தை. ஒரு தகப்பனா தன்னுடைய மகனை ஒரு காட்டுக்குள் கொண்டு சென்று அவனுடைய கண்களை கட்டிவிட்டு, மகனே நீ இந்த இடத்தில் இரு, நான் காலையில் வருகிறேன் என்று சொல்லி அவன் சொன்னானாம். ஒரு புறம் அவனுக்கு மனதிற்குள் பயம், மற்ற புறம் தகப்பன் சொல்லுகிறார் அவர் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு நம்பிக்கை. அவன் தகப்பனார் சொன்னாராம், என்ன நடந்தாலும் இந்த கண்களில் கட்டியிருக்கிற இந்த துணியை நீ உன்னை விட்டு இழுத்து விடக்கூடாது என்று சொல்லி சொன்னாராம். அவன் தயாரான போது அவன் தகப்பனார் அவனை ஒரு இடத்தில் உட்கார வைத்துவிட்டு சற்று அவன் நடந்து போகிறார். அவர் நடக்கிற காலடிகளின் சத்தம் கேட்கிறது. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து எந்த சத்தமும் கேட்கவில்லை. இரவில் ஆந்தைகளினுடைய சத்தம், நரி ஊளையிடுகிறது போல சத்தம் அவன் காதில் விழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவனுக்குள் ஒரு பயம் இருந்து கொண்டிருந்தது. எப்படியோ அந்த இரவு முழுவதையும் அவன் கழித்து விட்டான். பொழுது விடிந்தது. அவன் தன் கண்களில் கட்டப்பட்டிருந்த அந்த துணியை அவிழ்த்த போது அவன் பார்த்தான், எதிரிலே அவன் தகப்பனார் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவன் உடனே அவரை பார்த்து, அப்பா எப்பொழுது வந்தீர்கள் என்று சொல்லி கேட்டான். இரவு முழுவதும் நீர் இங்குதான் இருந்தீரோ என்று கேட்கிறான். ஆம், உன் அருகாமையில் தான் இருந்தேன். பின்பு ஏன் நீங்கள் எதுவும் பேசவில்லை, அமைதியாயிருந்தீர்கள் என்று சொல்லி அவன் தகப்பனார் கேட்டார். நீ தனியாய் உலகத்தை சந்திக்கும் பொழுது நீ எப்படி சந்திக்க வேண்டும், நீ எப்படி தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை உனக்கு கற்றுத்தருவதற்காக தான் நான் உன் அருகாமையில் இருந்தும் எந்த சத்தமும் போடவில்லை. நீயே எப்படி இந்த பிரச்சனைகள் எல்லாம் சமாளிக்கிறாய் என்று பார்ப்போம், எப்படி இந்த பயத்திலிருந்து எப்படி விடுதலையாகி வருகிறாய் என்று பார்ப்போம் என்று சொல்லிதான் நான் எதுவும் பேசாமல் அமைதியாக உன் அருகு உன் அருகாமையில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன் என்று சொன்னாராம். ஆம், நம்முடைய ஆண்டவரும் சில சமயத்தில் சோதனைகளுக்குள்ளாக நாம் கடந்து செல்லும்போது அவர் அமைதியாக இருக்கிறார்.
நம்மை கைவிட்டது போல நமக்கு தோன்றுகிறது. இல்லை, அவர் நம்மை கைவிடவில்லை. நம் அருகாமையில் தான் நின்று கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இமைப்பொழுது கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களால் நமக்கு இரங்குவார். கவலைப்படாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.